ஹம்பாந்தோட்டையில் யானைகளின் சஞ்சாரம் அதிகம் காணப்படும் வனப்பகுதியில் வசிக்கும் குடும்பம் ஒன்றுக்கான புதிய வீடொன்றை நிர்மாணிப்பதற்கான அடிக்கல் கம்மெத்தவினால் இன்று நாட்டப்பட்டது.
ஹம்பாந்தோட்டை வல்சபுகல மண்ணோடு வாழ்ந்து முழு நாட்டுக்கும் உணவளிக்கும் மக்கள் சொல்லனா துயரங்களை இன்று அனுபவிக்கின்றனர். சந்தமாலியும் அவரது கணவரும் இரு பிள்ளைகளும் பெரும் இன்னலுடனேயே தமது அன்றாட பசியை போக்குகின்றனர். கூலி தொழிலில் கிடைக்கும் வருமானம் பிள்ளைகளை பராமரிப்பதற்கும் போதுமானதாக இல்லை. கதவுகளோ கூரையோ இன்றி நான்கு சுவர்களுக்குள் முடங்கிய நிலையில் தமது வாழ்நாட்களை நகர்த்தும் சந்தமாலியும் அவரது கணவரும் தமது பிள்ளைகளை காட்டு யானைகளிடமிருந்து எவ்வாறு பாதுகாக்கின்றனர்? இவர்களின் இன்னல் தொடர்பில் கம்மெத்தவுக்கு அறிய கிடைத்தது. புதிய வீட்டை நிர்மாணிப்பதற்காக மகா சங்கத்தினரின் ஆசீர்வாதத்துடன் இன்று அடிக்கல் நாட்டப்பட்டது. புதிய வீட்டுக்கான கனவு இன்னும் சில நாட்களில் நனவாகப் போகின்றது. இந்த கைங்கரியத்துக்கான நிதி பங்களிப்பை வழங்கிய மிட்சிலியல் ரேஜ் இன்று இப்பூவுலகில் இல்லை. எனினும் அவர் இவர்களின் முகங்களில் புன்னகையை மலரச் செய்துள்ளார். நகரிலிருந்து தொலைதூர பகுதியொன்றில் மனிதாபிமானத்துடன் நிர்மாணிக்கப்படும் இந்த வீடு விரைவில் நிர்மாணிக்கப்பட்டு சந்தமாலியின் குடும்பத்தினர் அனைவருக்கும் பலமாக அமைய வேண்டும் என்பதே கம்மெத்தவின் எதிர்பார்ப்பாகும்.